Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவின் அடுத்த வெளிநாட்டு பயணம். தோண்டப்படும் மற்றும் ஒரு மனித புதைகுழி, அரசாங்க தரப்பு தகவல். காலுறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 21 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்கள் பறிமுதல். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. விபத்தில் சிக்கிய தமிழ் எம்பி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில். பெக்கோ சமனின் மற்றொரு சகாவும் கைது. யாழ் நல்லூர் பிரதேச சபை பிறப்பித்த அதிரடி உத்தரவு நாளை முதல் கட்டாயமாகும் நடைமுறை. இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் முக்கிய தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. இதன்படி மின்சார கட்டண திருத்தம் குறித்த வாய்மொழி மூலமான பொது ஆலோசனைகளை செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளதாக அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை மின்சார கட்டணம் குறித்த எழுத்துப்பூர்வ முன்மொழிவுகளை ஏற்றுக்கொள்வது அக்டோபர் 7ஆம் தேதி முடிவடையும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முதல் அமர்வு திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வில் பங்கேற்பதற்காக அவர் எதிர்வரும் 22ஆம் தேதி அமெரிக்கா பயணிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸை ஜனாதிபதி சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி பல நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமெரிக்க விஜயத்தை அடுத்து ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இம்மாதம் 26ஆம் தேதி ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதற்காக 29 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதியமைச்சர் முனீர் முலப்பர் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி நீதவான் விடுத்த உத்தரவிற்கமைய குருக்கள் மடம் மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பான விசாரணை மற்றும் நிதி ஒதுக்கீடு தொடர்பான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் அறிக்கை விடுத்திருந்தது. அதன்படி எதிர்வரும் 18ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதவானிடம் இது தொடர்பான விசாரணை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் ஆராய்வதற்காக கடந்த வியாழக்கிழமை காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகள் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் தங்க பிஸ்கட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்க பிஸ்கட்டுகளின் பெறுமதி 21 கோடி ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊழியர்கள் வெளியேறும் பகுதியில் குறித்த நபர் அவருடைய காலுறையில் தங்க பிஸ்கட்டுகளை மறைத்து வைத்திருக்கும் போதே இவ்வாறு இவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 51 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இனிவரும் காலத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடவுச்சீட்டுகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் கீழ் பல மாவட்டங்களில் கடவுச்சீட்டுகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அத்துடன் ஒரு நாள் சேவையின் கீழ் சரியான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 4 மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டுகளை வழங்குவது தற்போது சாத்தியமாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிரதி கட்டுப்பாட்டாளர் மகேஷ் கருணாதாச ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். மேலும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் மாதாந்திர வருமானமும் அதிகரித்துள்ளதாகவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் பயணித்த வாகனம் களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் கார் ஒன்றுடன் இன்று பிற்பகல் மோதி விபத்துக்குள்ளானதில் நாடாளுமன்ற உறுப்பினர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பாறை ஆலையடி வேம்பில் இன்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்திற்கு இன்று காலை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டுவிட்டு மட்டக்களப்பை நோக்கி பிற்பகல் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு அருகில் கார் ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினரது வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பிரயாணித்த நாடாளுமன்ற உறுப்பினரது கை தோள்பட்டையை விட்டு விலகி படுகாயமடைந்த நிலையில் ஆம்புலன்ஸ் வண்டியில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பெக்கு சமனின் மற்றொரு நெருங்கிய கூட்டாளியும் இன்று கைது செய்யப்பட்டார். 39 வயதான குறித்த சந்தேக நபரை தங்காலை குற்றவியல் பிரிவின் அதிகாரிகள் சூரிய வெபவில் வைத்து கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கி ஒன்றும் 40 தோட்டாக்களும் 250 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் சூரியவெவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். நேற்றைய தினமும் பெக்கோ சமனின் நெருங்கிய கூட்டாளி ஒருவர் எம்லிப்பட்டிய பகுதியில் வைத்து கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மழைக்காலத்தில் சீரான வெள்ள நீரோட்டத்தினை ஏற்படுத்துவதனை நோக்காக கொண்டு நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட வடிகால்கள் ஒழுங்குமுறையில் தூர்வாரப்பட்டு தூய்மைப்படுத்தும் செயற்பாடுகளை நல்லூர் பிரதேச சபை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது என நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் ப. மயூரன் தெரிவித்துள்ளார். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட வடிகால்களினை தூர்வார்வதற்கு இடையூறாக வடிகால்களுக்கு மேல் கட்டப்பட்டுள்ள கட்டுமானங்களையும் வீதிகளில் போக்குவரத்து மற்றும் வெள்ள நீரோட்டத்திற்கு இடையூறாக காணப்படுகின்ற நிலக்கற்கள், கட்டுமானங்கள், பூச்செடிகள் என்பனவற்றையும் நாளைய தினம் திங்கட்கிழமை முதல் 14 நாட்களுக்குள் அகற்றுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். நல்லூர் பிரதேச சபையின் இப்பகிரங்க அறிவித்தலுக்கேற்ப மேற்படி இடையூறுகளை ஏற்படுத்தும் விடயங்களை குடியிருப்பாளர்கள் அகற்றப்படாவிடின் எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து எவ்வித முன்னறிவித்தலுமின்றி நல்லூர் பிரதேச சபை அவற்றினை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தொடர்பில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் முக்கிய தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்படவுள்ளது. இன்னும் 2 வார கால பகுதிக்குள் இந்த தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இலங்கை தொடர்பான முக்கிய குழுவும் தமது ஆதரவை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இலங்கையின் விடயங்கள் கொண்டுவரப்படவுள்ளன. அதே நேரம் இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் அடுத்த விரிவான அறிக்கை 2027 செப்டம்பரில் பேரவையில் முன்வைக்கப்படவுள்ளது. இந்த தீர்மானத்தின்படி இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் காலமும் நீடிக்கப்படவுள்ளது. இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்களுக்கான எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கான சாத்தியமான உத்திகளை உருவாக்குவதற்கு இந்த தீர்மானம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப மனித புதைகுழி அகழ்வுகளை நடத்துவதற்கு போதுமான நிதி, மனித மற்றும் தொழில்நுட்ப வளங்கள் தொடர்பில் சர்வதேச உதவியை நாடவும் இந்த தீர்மானம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.